Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். கல்வியமைச்சு வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. நீதிமன்ற வளாகத்தில் பெண்ணை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு, பெண் உட்பட மூவர் கைது. இலங்கையின் தென்கிழக்கு வானிலை தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. புதிய அரசியல் சீர்திருத்தங்கள் ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பத்தொன்பது லட்சத்துக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை. பொது மற்றும் வங்கி விடுமுறைகள் வெளியான உத்தியோகபூர்வ நாட்காட்டி. வவுனியாவில் அதிக பனிமூட்டம், சாரதிகள் அவதி. வவுனியாவில் தவறான தொழிலில் ஈடுபட்ட மூன்று பெண்கள் கைது. கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபரொருவர் கொலை, கம்பஹாவில் அதிர்ச்சி சம்பவம். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய பாடசாலைகளில் வெற்றிடமாக உள்ள இலங்கை கல்வி நிர்வாக சேவை தரம் ஒன்று அதிபர் பதவி வெற்றிடங்கள் தொடர்பில் விசேட அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அரசு சேவை ஆணைக்குழுவின் கல்வி சேவை குழுவின் பணிப்புரைக்கு அமைவாக இலங்கை கல்வி சேவையின் தரம் ஒன்று உத்தியோகத்தர்களிடமிருந்து அந்த பாடசாலைகளில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பங்கள் கோருவதற்காக சிங்கள மற்றும் தமிழ் மொழிகளில் தயாரிக்கப்பட்ட அறிவிப்பு, பாடசாலை பதிவு, மதிப்பெண் நடைமுறை மாதிரி விண்ணப்ப படிவங்கள் என்பன கடந்த பதினோராம் தேதி கல்வி அமைச்சின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த அறிவிப்பின்படி இணையதளத்தில் உள்ள விசேட விளம்பரங்கள் பிரிவின் கீழ் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் இறுதி திகதி டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி என கல்வி அமைச்சு விடுத்துள்ள அறிவிப்பில் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மருதானை மாளிகாகந்த நீதிமன்ற வளாகத்தில் பெண்ணை இலக்கு வைத்து நடாத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு தொடர்பில் கொழும்பு குற்றவியல் பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் துப்பாக்கிச் சூட்டுக்காக வருகை தந்திருந்த மோட்டார் சைக்கிள் சாரதி நேற்றிரவு கிராண்ட்பாஸ் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து பதினாறு புள்ளி ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் கையடக்க தொலைபேசி ஒன்றும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டது.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தைந்து வயதுடைய கொழும்பு பதினான்கு பகுதியை சேர்ந்தவராவார். துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பில் இதுவரையில் பெண் உள்ளிட்ட மூன்று பேர் கொழும்பு குற்றவியல் பிரிவு மற்றும் கொழும்பு மத்திய குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொழும்பு குற்றவியல் பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது வலுவிழந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் மேற்கு மத்திய வங்காள விரிகுடா கடலில் காற்றின் வேகமானது இடைக்கிடையே மணிக்கு ஐம்பத்தைந்து முதல் அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என்பதால் குறித்த கடல் பகுதிகளும் கொந்தளிப்புடன் காணப்படக்கூடும். இந்த கடற்பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் இலங்கையின் தென்கிழக்கே உள்ள ஆழ்கடல் பகுதிகள் சில வேளைகளில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் அதிகரிக்கக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் தென்கிழக்கில் உள்ள ஆழ்கடல் பகுதிகளில் கடத்தொழிலில் ஈடுபடும் மீனவ சமூகங்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டத்தின் ஆட்சியையும் மரியாதையையும் மீட்டெடுக்க விரைவான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கோரிக்கையை ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு விடுத்துள்ளது. ஆசிய மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் கொள்கை மற்றும் நிகழ்ச்சி திட்ட பணிப்பாளர் பசில் பெர்னாண்டோ எழுத்து மூலம் இது தொடர்பான கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டில் சட்ட சீர்திருத்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் உடனடி கவனம் செலுத்தப்பட வேண்டிய முக்கியமான மூன்று விடயங்கள் தொடர்பில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் அடிப்படையில் உயர் நீதிமன்றங்களில் கடுமையான குற்றவியல் வழக்குகளை தினசரி விசாரணை செய்தல், லஞ்சம் மற்றும் ஊழலை கட்டுப்படுத்தும் சட்டங்களை அறிமுகம் செய்தல், சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சீர்திருத்தம் ஆகியன இந்த விடயங்களில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்தை கடந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி குறித்த காலப்பகுதியில் இந்தியாவிலிருந்து மூன்று லட்சத்து எண்பத்தி மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வந்துள்ளனர். அத்துடன் ஒரு லட்சத்து எண்பதாயிரத்து நானூற்றி பதினான்கு பேர் ரஷ்யாவிலிருந்தும் ஒரு லட்சத்து அறுபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேர் பிரித்தானியாவிலிருந்தும் நாட்டுக்கு வந்துள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்க இன்னும் ஒன்பது நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் இருபத்தி ஆறு பொது விடுமுறை நாட்களை உள்ளடக்கிய வரவிருக்கும் ஆண்டிற்கான உத்தியோகபூர்வ நாட்காட்டியை அரசாங்க அச்சு திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இவற்றில் அதிக எண்ணிக்கையிலான விடுமுறைகளை கொண்ட மாதமாக ஏப்ரல் தனித்து நிற்பதோடு மொத்தம் நான்கு விடுமுறைகளை கொண்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்கு திங்கட்கிழமை வருகிறது. அதற்கு முன்னதாக ஏப்ரல் பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆயத்த நாளாகும். கூடுதலாக மே பனிரெண்டு திங்கட்கிழமை கொண்டாடப்படும் வெசாக் பௌர்ணமி போயா தினம் ஆண்டின் மற்றொரு குறிப்பிடத்தக்க திகதியாகும். விசேட வங்கி விடுமுறையாக சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டை தொடர்ந்து ஏப்ரல் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் இன்றைய தினம் கடும் பனிமூட்டத்துடனான வானிலை நிலவுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வவுனியாவில் அண்மைய நாட்களை விடவும் இன்றைய தினம் சற்று அதிக பனிமூட்டமாக காணப்படுவதாக அப்பகுதியில் இருக்கும் தகவல்கள் குறிப்பிடுகின்றன. கடும் பனிமூட்டம் காரணமாக போக்குவரத்தை மேற்கொள்வதில் வாகன சாரதிகள் பெரும் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். குறிப்பாக ஏனேன் வீதி மற்றும் மன்னார் வீதிகளில் பயணிக்கும் வாகனங்கள் முன் விளக்குகளை ஒளிரவிட்டபடி பயணித்துள்ளன. வவுனியாவில் தவறான தொழிலில் ஈடுபட்ட மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட மது ஒழிப்பு பிரிவு போலீசார் இன்று தெரிவித்துள்ளனர். வவுனியா மாவட்ட மது ஒழிப்பு போலீசாருக்கு கிடைத்த இரகசிய தகவலை அடுத்து போலீசார் மேற்கொண்ட திடீர் சோதனையின் போது தேக்கவத்தை பகுதியிலுள்ள விடுதியொன்றில் தவறான தொழிலில் ஈடுபட்ட மூன்று பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சுந்தரபுரம், குளுமாட்டு சந்தி, கல்மடு ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருபது தொடக்கம் முப்பது வயதுக்கும் உட்பட்ட கைது செய்யப்பட்டவர்களாவர். மேலதிக விசாரணைகளின் பின் அவர்களை நீதிமன்றில் முற்படுத்தவுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கம்பகா மாவட்டம் கிரிந்திவெல welcome உள்ள பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவத்தில் திம்பரிகம கிரிந்திவெல பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். கொலை செய்யப்பட்ட நபர் குத்தகை அடிப்படையில் கொள்வனவு செய்திருந்த காணியில் இருந்த காவலாளி ஒருவரே இந்த கொலையை செய்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சந்தேக நபர் கொலையை செய்துவிட்டு உயிரிழந்தவரின் மோட்டார் சைக்கிளுடன் தப்பியோடியுள்ளார். மேலும் கொலைக்கான காரணம் இதுவரையில் வெளியாகவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கிரிந்திவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.